சரி வந்துட்டுமே இது என்னடா சொல்லி தொலைறீங்கன்னு நாங்களும் போகிற போக்கில் படம் பார்த்துட்டு வந்தோம். இந்த பேட் கேர்ளை ரொம்ப ரொம்ப பேட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு இந்த படம் பார்க்குறப்ப எங்களுக்கு அவ்வளோ கடுப்பாயிடுச்சு. ஏம்மா ஒரு பொண்ணு இதெல்லாம் நாங்கள் ஆயிரத்தெட்டு காலேஜ் ஸ்கூல்லலாம் பார்த்துட்டோம்மா. லவ் லவ் லவ்வுக்கு அப்புறம் என்னங்க இங்கே இங்கே இப்போ இன்றைக்கி எல்லா பொண்ணுங்களும் அதுதான் வந்து பப்பு அது இது ஜாலியாக சுற்றுதுங்க. வில்லேஜில் இருக்கிற பொண்ணுங்களாம் இப்போ ஹாஸ்டலில் வந்து படிக்க ஆரம்பிச்சு ஜாலியாக வெளியே ஜாலியாக சுற்றுதுங்க. இந்த பக்கம் டி நகர் பப்புக்கெல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கலாம், வெறும் பொண்ணுங்க தான் இருக்கும், பசங்களாம் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு காலம் எவ்வளோ ஜெட் வேகத்தில் போகுது. இவங்க ஏதோ புதுசாக சொல்லாத சொல்கிற மாதிரியும், அஜிஜோ சென்சார் ஆஃபீஸ்லாம் போட்டு நசுக்கிற மாதிரியும் இப்படி பேட் கேர்ளை மொக்க கேர்ளை எடுத்து வச்சுருக்காங்க. அதான் ரொம்ப வருத்தமாகி போச்சு. ஏம்மா வர்ஷா, உனக்கு நடந்த கதையை, உனக்கு பர்சனலாக உனக்கு ஒரு விஷயம் நடந்த விஷயத்த ஒரு திரையில் நாங்கள் இரநூறுவா கொடுத்துட்டு வரோமே, உன் சொந்த கதை சுவா கேட்கறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் படம் ஜாலியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக என்ஜாய் பண்ண வந்திருக்கோம். நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ் அந்த லவ் அது என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, அவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, இவ்வளோ அடிக்க வைக்கிறாங்க அப்படிலாம் ஏம்மா?